Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கோலி கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரோடைய ஒரு பேஜ், அந்த ஐடியில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று போட்டிருக்காங்க. அவங்க வந்து சமீபத்தில் அஜித் சார் வந்து சந்திச்சதாகவும், அந்த இடத்துல அஜித் சார் கிட்ட அவங்க வந்து ஒரு கான்வர்சேஷனில் பேசின்னு இருக்கும்போது அப்போ அவருடைய ஃபோன் ரிங்டோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒழிச்சதாகவும், அந்த ரிங்டோன், அதாவது அஜித் சாரோடைய ஃபோனுடைய ரிங்டோன் வந்து தலைவருடைய ஜெயிலர் படத்துடைய ஹுக்கும் சாங் தான் அப்படின்றத அவங்க வந்து சொல்லிருக்காங்க. கேட்கும் போதே ஒரு டபுள் கூஸ் பம்ப்ஸாக இருந்தது அந்த நேரத்தில் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அப்போ நீங்கள் அவங்ககிட்ட பேசுகிற அந்த வீடியோ தான் இருக்கா, ஆதாரம் ஏதாவது ப்ரூஃப் எதாவது இருக்கா, சும்மா எதுவும் சொல்லாதீங்கன்னும் போது கண்டிப்பாக நாங்கள் வந்து அங்கே நின்று பேசும்போது அஜித் சார்கிட்ட பேசுகிற அந்த வீடியோ நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன் பேசக்கூடிய அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் அதில் வந்து நம்ம தலைவருடைய அந்த பாடல் ஹுக்கும் பாடல் சவுண்டு கேட்டுதான்னு கேட்டாக்கா இல்லை, அது இல்லை, அது வந்து ப்ரைவேட்டாக அவங்க பேசும்போது கேட்டிருக்காங்க. பட் அவங்க வந்து அஜித் சார்கிட்ட நின்று பேசுகிற அந்த வீடியோவும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப கூஸ்பம்ஸாக இருக்குது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அவங்க ட்விட்டர் பக்கத்தில் போய் பாருங்கள், சூப்பராக இருந்தது. மெயினான விஷயம் வரும், இப்போ கூலி திரைப்படத்தோடைய வசூல் இன்று இந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நல்லாவே வந்து புக்கிங்ஸ் ஆயிருக்கு. குறிப்பாக நார்த் இந்தியாவில் சரி, அதர் ஸ்டேட்லேயும் வந்து நல்ல புக்கிங்ஸ் இருக்குது. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி மேஜர் சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல காட்சிகள் 70 to 80% ஆக்குபென்சியோட தான் படம் ரன் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தேதி முன்னே டே முடியும் போது இந்த படம் வந்து ஒரு 550 கோடிக்கு மேலே வசூல் கடந்துரும் அப்படின்றதான் என்னுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரெடிக்ஷனாக இருக்குது. அநேகமாக நாளைக்கு நம்ம சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து அஃபிஷியலாக ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம் ரிகார்டிங் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு 550 crores ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணிடும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் இப்போவே வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் அனாலிசிஸ்லாம் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து ஏதாவது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா, இல்லை இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு 550 crores மேலே கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டா ஒரு மைல் ஸ்டோன் இல்லை ஒரு கரெக்டாக ஒரு லேண்ட்மார்க் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ப்ரைஸ் வரட்டும், ரவுண்ட் ஃபிகராக அவங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்களான்னு தெரியல. மேபி இந்த வீக் சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ்.